தந்தை பெரியாரின் கோட்பாட்டை விளக்கியும் பரப்புரை பயணம் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இப்பொழுது அம்பத்தூர் O T பேருந்து நிலையத்தில் தந்தை பெரியாரின் கோட்பாட்டை விளக்கி ஒரு ஐந்து மணித்துளிகள் நம்முடைய பொறியாளர் நர்மதா அவர்கள் பேசுவார்கள். தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ், ஒப்பாரும் மிக்காரும் எல்லா உலகத் தலைவன் தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ். இப்பொழுது பொறியாளர் தலைமை கழக பேச்சாளர் தோழர் நர்மதா அவர்கள் தந்தை பெரியாரை பற்றி சுருக்கமாக ஐந்து மணித்துளிகள் பேசுவார்கள்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. இன்றைக்கு நூறு வருடங்களை கடந்து ஒரு தலைவனுக்கு பிறந்த நாள் விழா எடுக்கப்படுகிறது. அந்த விழாவில் மட்டுமல்ல, வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஒரு தலைவனை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம், இன்னும் பேசிக்கொண்டே இருப்போம். இத்தனை பேர் பேசி தீர்த்தும் ஒரு தலைவனின் சாதனை அடங்கவில்லை என்று சொன்னார், முடியவில்லை என்று சொன்னால் அது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ் சாதனை மட்டும்தான். அப்படி என்ன செஞ்சுட்டாருன்னு கேட்டா, அப்படி யாரை எதிர்த்து தன் வாழ்நாள் முழுவதும் போராடினார்? ஒரு தலைவன் உடல் உபாதைகளுக்கு மத்தியில் மூத்திர பையை கையில் ஏந்தி கொண்டு தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் தியாகராயா நகர்லையும் அந்த மூத்திர பையை ஏந்தி கொண்டு அந்த மக்களின் நடுவே பேசுவதற்கு காரணம் என்ன? அப்படி யாரை எதிர்த்து நின்றாருன்னு கேட்டா, யார் உங்களுடைய எதிரி என்று தந்தை பெரியாரை கேட்ட போது ஐயா சொல்றாரு, ஒரு பெரிய நாடு ஒரு சிறிய நாட்டை ஒடுக்கினால் நான் அந்த சிறிய நாட்டின் பக்கம் நிற்பேன். அந்த சிறிய நாட்டில் பெரும்பான்மை மதம் இருந்து அந்த சிறுபான்மை மதத்தை ஒடுக்கினால் நான் அந்த சிறுபான்மை மதத்தின் பக்கம் நிற்பேன். அந்த சிறுபான்மை மதத்தில் ஜாதி இருந்து அது சிறுபான்மை ஜாதியை ஒடுக்கினால் நான் அந்த ஒடுக்கப்படுகிற ஜாதியின் பக்கம் நிற்பேன். அந்த ஒடுக்கப்படுகிற ஜாதியிலே முதலாளி தொழிலாளி வேற்றுமை இருந்து முதலாளி தொழிலாளியை ஒடுக்கினால் நான் அந்த தொழிலாளியின் பக்கம் நிற்பேன். அந்த தொழிலாளி வீட்டுக்கு போய் தன்னுடைய இணையரை மனைவியை அடக்கினால், அடக்க நினைத்தால் நான் அந்த பெண்ணின் பக்கம் நிற்பேன். மொத்தத்தில் எங்கெல்லாம் ஆதிக்கம் தோங்குகிறதோ அந்த ஆதிக்கம் தான் என்னுடைய முதல் எதிரி என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். இன்னைக்கு பேருந்து நிலையத்துல நிக்கிறோம், பெண்களாகிய நாம நிக்கிறோம், பெண்களாகிய நாம கடை வச்சிருக்கிறோம், பூக்கடை இருக்கு, டீ கடை இருக்கு. ஆண்களுக்கு மத்தியில் சர்வ சாதாரணமாக பெண்களாகிய நாங்க நிக்கிறோம், அரசியல் பேசுகிறோம், அதிகாரப்படுத்தப்பட்டு இருக்கிறோம். இதற்கெல்லாம் யார் காரணம்னு கேட்டா, தொண்ணூறு வயது கடந்த ஒரு தலைவன் சாதி ஒழிப்பும் பெண்ணடிமை தனமும் தான் நான் எதிர்த்து போராடுகிற களம் என்று சொன்னதனால்தான் இன்னைக்கு பெண்களுக்கு ஓரளவுக்கு உரிமை கிடைச்சது. நல்லா நினைச்சு பாருங்க, பொம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை புள்ள பிறந்தா, பெண் குழந்தை ஒரு வீட்டில் பிறந்தால் அதை ஒரு சமுதாயத்தினுடைய சொத்தாக ஒரு குடும்பம் மதிக்கிறது என்று சொன்னால் அப்பேற்பட்ட நிலைமையை உருவாக்கி கொடுத்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். பெரியார் மட்டும்தான் சொன்னார். எத்தனையோ சீர்திருத்தக்காரங்க வந்தாங்க, எத்தனையோ மத போதகர்கள் வந்தாங்க, எத்தனையோ ஜாதி தலைவர்கள் வந்தாங்க, யாருமே கேட்கல ஒரு பெண் ஏன் படிக்கிறது, பெண் ஏன் வெளியில வரல, பெண்களால் ஏன் பேச முடியல, அதிகாரத்தில் ஏன் பெண்கள் இல்லை, அரசியலில் ஏன் பெண்கள் இல்லைன்னு யாராலையும் கேட்க முடியல. ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் சொன்னார், உன் வீட்டுல நாலு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை இருந்ததுன்னா முதல்ல அந்த பொம்பளை பிள்ளைய படிக்கணும், ஆம்பளை பிள்ளை படிச்சதுன்னா அந்த குடும்பம் மட்டும்தான் முன்னேறும். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்றால் ஒட்டுமொத்த சமுதாயமும் முன்னேறும் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். அந்த தலைவன் போராடியதால் தான், அந்த தலைவன் பேசியதால் தான், அந்த தலைவன் உழைத்த உழைப்பினால் தான், அந்த தலைவன் சிந்திய வியர்வையினால் தான் இன்றைக்கு பெண்களாகிய நாங்கள் ஆண்களுக்கு இணையாக படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு படிப்பறிவு சதவீதம் ஆண்களை கடந்து பெண்கள் அதிகமாக கல்வி அறிவில் முதலிடம் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த விதையை விதைத்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிக அளவில் கல்வி கற்றிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா இந்த மாநிலத்தில் தான் ஒரு தலைவர் சொன்னார், பெண்கள் கையில் இருக்கக்கூடிய கரண்டியை பிடுங்கிவிட்டு அவர்கள் கையில் புத்தகங்களை கொடுங்க, அவங்க படிக்கட்டும், அவங்களுடைய அடையாளம் எது? அலங்கரித்துக் கொள்வது பெண்களின் அடையாளமா? நகை மாட்டிக் கொள்வது பெண்களின் அடையாளமா? பூ வச்சுக்கிறது பெண்களின் அடையாளமா? விதவிதமாக ஆடை உடுத்துவது பெண்களின் அலங்காரமா? அழகா? எது அழகு என்று கேட்டபோது அந்த தலைவர் சொன்னார், அந்த பெண்களின் பெயருக்கு பின்னால் படித்து வாங்கி போடுகிற பட்டம் தான் ஒரு பெண்ணினுடைய அடையாளம் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். நல்லா நினைச்சு பாருங்க, இன்றைக்கு பெண்களாகிய நாம குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னா இன்னைக்கு அதை இன்னொருத்த கையில புடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது இல்ல. குழந்தைய கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தை அதுக்கு பிறக்கணும்னு எதிர்பார்க்கறது இல்ல. என்ன எதிர்பார்க்கிறோம்? என் புள்ள படிக்கணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், லாயர் ஆகணும்னு நினைக்கிறோம்ல. இந்த கனவை ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பு நம்மளால காண முடியுதா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. ஏன் என்று சொன்னால் பொம்பளை பிள்ளை பிறந்தா தண்டம், பொம்பளை பிள்ளை பிறந்தா தேர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தில் இன்றைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் இந்த தேசத்தில் இந்த சமுதாயத்தில் அறிவு ஊற்று என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சமுதாயம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு நிலைத்து நிற்கிறது. பெண்ணடிமை ஒழித்து பெண்களை அரசியல் படுத்துவதிலும் ஆளுமைப்படுத்துவதிலும் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இந்த தமிழ்நாடு என்பது தந்தை பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்டது, தந்தை பெரியாரால் வளர்த்தெடுக்கப்பட்ட மண். அதனாலதான் இன்றைக்கு நீங்க இங்க பார்க்கலாம், இளைஞர்கள் வந்திருக்கிறோம், மாணவர்கள் வந்திருக்கிறோம், ஐம்பது அறுபது வயதை கடந்தவர்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையான்னு கேட்டா நிச்சயமாக இருக்கிறது. இந்த கூட்டத்துல இருக்கிறவங்க நினைக்கலாம் இந்த கருப்பு சட்டைக்காரங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது, ஆனா உன்னா கொடியை தூக்கிட்டு பேச வந்துருவாங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை எல்லாம் எங்க சொத்து யாருக்கு போகுங்கிறத பத்தி எல்லாம் கிடையாது. நாங்க படிச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்ப சம்பளம் என்ன ஆக போகுங்கிறத பத்தி கிடையாது. படிச்சு முடிச்சுட்டு நாங்க என்ன பண்ணுங்க போறோங்கிறத பத்தி கிடையாது. இந்த சமுதாயத்தில் இன்றைக்கும் ஜாதி ஆதிக்கம் இருக்கிறது, மத ஆதிக்கம் இருக்கிறது, மக்கள் மூட நம்பிக்கையில் இருக்கிறார்களே. ஒரு சாரார் இன்றைக்கும் பார்ப்பன கூட்டம் மத்தியில் அமர்ந்து கொண்டு மக்களை அடக்கி வைத்திருக்கிறார்களே, கடவுளின் பெயரை சொல்லி மக்களை அறியாமையில் வைத்திருக்கிறார்களே. மனிதனுக்கு மனிதன் சமமாக பார்க்கப்படாமல் இன்றைக்கும் வேங்கை வயலில் தண்ணீர் குளத்தில் மலம் கலக்கப்படுகிறதே, ஜாதி ரீதியாக ஒரு கவின் கொல்லப்படுகிறாரே, ஆணவ படுகொலை நடக்கிறதே, இதையெல்லாம் எதிர்த்து களமாட வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்கள் புத்தக மூட்டையை மட்டும் கையில் எடுத்தால் மட்டும் பத்தாது. கொள்கை ரீதியாக தந்தை பெரியாரையும் கையில் எடுக்க வேண்டும், பேரறிஞர் அண்ணாவை கையில் எடுக்க வேண்டும், அறிவுலக பேராசர் தந்தை பெரியாரையும் அம்பேத்கரையும் காரல் மார்க்சையும் கையில் எடுக்க வேண்டும். கொள்கை ரீதியாக இளைஞர்கள் அதிகாரப்படுத்தப்படுகிற பொழுதுதான், அரசியல் படுத்தப்படுகிற பொழுதுதான் இந்த நாட்டில் ஜாதி ஒழிந்து மதம் ஒழிந்து சாதியற்ற சமூகம் வேறொன்ற முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, தன்மானத்தோடு வாழ தமிழனே.
பொறியாளர் நர்மதா அவர்களுக்கு நன்றி. நம்முடைய தோழர் அன்புமதி அவர்கள், அறிவுமதி அவர்கள் சமூக நீதி உறுதிமொழியை ஏற்பார்கள்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அன்பு நெறியும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அன்பு நெறியும் யாரும் யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் வழிமுறையாக
கடைபிடிப்பேன்.
கடைபிடிப்பேன்.
சுயமரியாதை, ஆளுமை திறனும், பகுத்தறிவு கூர்மை பார்வையும்
சுயமரியாதை, ஆளுமை திறனும்,
கூர்மை பார்வையும் கொண்டதாக
கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
என்னுடைய செயல்பாடுகள்
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
மானுட மற்றும் மனிதாபிமானம் ஒன்றே எனது ரத்த ஓட்டமாக அமையும்.
சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
அடித்தளமாக சமுதாய அமைப்பும் எனது பயணம் தொடர
தந்தை பெரியார் வாழ்க, அன்னை மணியம்மையார் வாழ்க, ஆசிரியர் வாழ்க.
அன்னை மணியம்மையார் வாழ்க்கை.
ஆசிரியர் வாழ்க.
அடுத்த பாயிண்ட்.